NextGen நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையனுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் அக்டோபர் மாதத்தினுடைய பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் இந்த கிரக சஞ்சாரங்களை வச்சு, நகர்வுகளை வச்சு, சூரியனுடைய பிரதானத்தினுடைய ஸ்தானத்தை வச்சு தான் உங்களுக்கு ப்ரொடக்ஷன் நம்ம கொடுத்துட்டுருக்கோம். அப்போ மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த செவ்வாய், சுக்கிரன், புதன் இதனுடைய நகர்வுத்தன்மைகள் இந்த மாதத்தில் எப்படி இருக்குது? அதாவது புரட்டாசி பதினைந்தாம் தேதி இந்த ஆங்கில மாதம் பிறக்குது. ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆக முப்பத்தோரு நாட்கள் பன்னெண்டு ராசிக்கும் எவ்வித சாதகம், எவ்வித உயர்வுகள் கிடைக்கப் போகிறது, அதற்குண்டான பரிகார விதிகள் என்ன, அதை தான் நம்ம இப்போ முழுமையாக பார்க்க இருக்கிறோம். விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி வளர்பிறை தசமி திதி அன்று புதன்கிழமை பூராட நட்சத்திரத்தில் இந்த அக்டோபர் மாதம் பிறக்குது. பட் இந்த கிரக இயக்கங்களை நம்ம பார்க்கலாம். மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் சுக்கிரன் கேது பகவான், கன்னியில் சூரிய பகவான் புதன் பகவான், துலாத்தில் செவ்வாய், தனுசில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு பகவான், சனி வக்கரமாக மீனத்தில் இருக்கிறார். இது ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பமாகக்கூடிய இந்த கிரக இயக்கங்கள் இதுதான். இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் நிகழுது. எப்படின்னா, ஆரம்பம் மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்துலேயும் இந்த புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாத்திலையும், இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதியில் மறுபடியும் புதன் பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறது. பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது ஐப்பசி ஒன்றாம் நாள் அன்றைக்கு. இன்னொன்று பெரிய விஷயம் என்னென்னா, இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு ஸ்தான பலம் பெறுகிறார். ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இந்த மாதத்தில். இது மிகப்பெரிய ஒரு அபரீதமான ஒரு பெயர்ச்சி. அது மட்டும் இல்லாது இந்த பன்னெண்டு ராசிக்குமே பல யோகங்களையும் மாற்றங்களையும் இந்த குரு பகவான் கொடுக்குறார். ஏன்னா குரு தான் பரிகார கிரகம். ஒரு ஜாதகத்தில் பரிகாரம்னாலே அது குரு பகவான் தான். சரி, இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய இறுதியில் செவ்வாய் பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செவ்வாய் பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு தன்னுடைய பாவகத்துக்கு தன்னுடைய பாவகத்தில் ஸ்தான பலம் பெறுகிறார். ஆக இந்த கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா சனி ஆல்ரெடி வக்ரகதியாக இந்த மாதத்தினுடைய முழுவதுமே வக்கரமாக தான் இருக்குது. ஆரம்பத்தில் புதன் அஸ்தங்க தோஷம் பெற்றிருந்தாலும் பிற்பகுதியில் அஸ்தங்க நிவர்த்தி பெறுகிறார் அப்படிதான் சொல்லுது. இது இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள். இந்த நகர்வுகளை வச்சு இந்த மாதத்தினுடைய பன்னெண்டு ராசிகளுக்கும் ஏற்றம் இறக்கம் என்ன, எவ்வகையில் வெற்றி பெறப் போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதத்தில் இந்த கிரக சஞ்சாரங்கள் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆமாம், இவ்வளவு ஆனந்தம். ஏன்னா ஏற்கனவே ராகுனுடைய பார்வையில் இந்த மேஷராசி அமர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாது ராசிக்கு பன்னெண்டில் சனி பெயர் சனி இருக்கார். ஏழரை நாட் சனி நடந்துட்டுருக்கு. இருந்தாலும் இந்த பிடியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான்காம் பாவத்தில் குரு பகவான் ஸ்தான பலம் பெறார். இந்த நான்காம் பாவகத்தில் குரு ஸ்தானம் பெறுவது சிறப்பாக. ஏன்னா குரு பகவான் வந்து இருக்கிற இடத்த கெடுக்கக்கூடிய நபர், சனி இருக்கிற இடத்த ஒசத்தக்கூடிய நபர் அப்படின்னா ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இருந்தாலும் ஒரு கிரகம் ஸ்தான பலம் பெறுறது சிறப்பு. அது மட்டும் இல்லாது உங்களுக்கு குரு பகவான் வந்து பாக்கியாதிபதி கூட. அப்போ எப்பயுமே பாக்கியாதிபரது சிறப்பு. அப்போ தாய் தந்தை உறவுகளில் மகிழ்ச்சி தரும்படியான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. ஆன்மீக ஸ்தலத்துக்கு சென்று வர போகிறீங்க. தந்தையார் வழி உறவுகளால் ஆசீர்வாதம் கிடைக்க போகிறது. ஏதாவது ஒரு கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அல்லது தீர்த்த யாத்திரைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், புதிய ரக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், வீடு வாஸ்து முறைப்படி அமையக்கூடிய வாய்ப்புகள். ஏற்கனவே ஏதாவது திருத்தம் பண்ணணும்னு நினச்சிருந்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதற்குண்டான சரியான ஒரு காலம் அப்படின்னு நினச்சிக்கலாம். அதுக்கு உங்கள் சுய ஜாதகம் ஒத்துழைக்கணும், தசா புத்திகள் ஒத்துழைக்கணும். அப்போ ஆனால் காலம் சரியான காலம்தான். அப்போ எந்த நாள் எப்படி ஆரம்பிக்கணுன்ற விதிமுறைகளை தெரிஞ்சு செஞ்சுக்கோங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இந்த குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறது குரு சனியினுடைய சேர்க்கை வர்றது. ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் சனி பகவான் சேர்ந்திருந்தாலே அவன் எவ்வகையிலாவது பணம் சம்பாதிச்சிடுவான். அப்போ குரு நான்காம் இடத்துல அமர்ந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பயணம் பண்ணுறது, வெளிநாடோடு டைஅப் வச்சுருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்தியாவிலிருந்தே வெளிநாட்டில் ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இடம் வாங்குறீங்க, அந்நிய செலாவணி முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு அற்புதமான காலம். ஏன்னா சனி தான் வெளிநாட்டு கிரகம். காலபுருஷத்துப்படி இப்போ மே மீனத்தில் போய் உட்காந்துன்னு இருக்கார். யாராவது வந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுருக்கீங்கன்னா இந்த குரு பார்த்த பார்வை நல்ல விஷயங்கள் நடக்கும். தைரியமாக இப்போ நீங்கள் முயற்சி செய்யலாம், அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்கள் இனிமையாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பயணம் இனிமையாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வேலை வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக தென்படும். ஏன்னா குரு பார்க்குறார், உங்களுடைய ஸ்தானத்தை பார்க்குறார். பத்தாம் இடத்தை குரு பார்க்கறது, பார்வைப்படும் இடங்கள் எல்லாம் வந்து அற்புதமாக இருக்கும். ஆமாம், குருவினுடைய பார்வை பத்தாம் இடத்துல விழுறதுனால தொழில் ரீதியான மாற்றங்கள், தொழில் ரீதியான ஏற்றங்கள், உத்தியோகத்தில் இருந்து கொண்டே இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறது. இப்போ இவ்வளோ நாட்கள் நமக்கு அதிகாரம் கிடைக்கல, இருந்தாலும் நம்ம இப்போ வந்து நம்ம மதிப்பு மரியாதைகள் எல்லாம் நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துல கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே காலகட்டத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். ஏன்னா குரு பார்க்க வந்து எட்டாம் இடத்தை விழுது. அப்போ உங்களுடைய அஸ்தமஸ்தானம் பலம் பெறுது. நோய் தீர்வதற்குண்டான வாய்ப்புகள், கடன் பிரச்சனை, வம்பு வழக்குகள் தீர்க்கப்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்படின்ற விஷயத்தை சொல்லலாம். ஏழாம் இடத்துல புதனும் எட்டாம் இடத்துல புதன் சேர்க்கையும் குரு புதனுடைய சேர்க்கையும் உங்களுக்கு ஜோதிட சித்தாந்த ஞான அறிவுகள் எல்லாம் புலப்படும். இந்த ஜோதிட அறிவுகள் என்பது புதிய புதிய சாஃப்ட்வேர் உருவாக்குறவங்களுக்கும் இது வந்து மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு மாதமாக அமையும். ஏன்னா அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நுணுக்கமான துறை, குரு புதன் சேர்க்கை இல்லாமல் ஒரு நுணுக்கங்களும் ஒரு அறிவுகளும் ஒரு கணக்குகளும் வருவது என்பது எளிதான காரியம் அல்ல. அப்போ குரு புதனுடைய சேர்க்கை நிபுணத்துவமாக கிடைக்கப் போகிறது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாது சூரியன் பயணிக்கிறார். ஏழாம் இடத்தில் சூரியன் வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு மாமனாருக்கோ தந்தைக்கோ ஏதாவது வந்து உபகாரங்கள் ஏற்படும். அப்போ ஏதாவது ஜாக்கிரதையாக இருக்கணும். நோய்வாய்ப்படுறதுக்கோ அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு கடுமையான பாதிப்புகள் ஏற்படுறதுக்கோ வாகன விபத்துகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. அதில் கூடுதல் கவனம் வேண்டும். விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அற்புதமான காலம் இந்த காலம்.
அதே காலகட்டத்தில் பள்ளிகளுக்கு, சிறார்களுக்கு நல்ல கல்வி வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள். ஏன்னா சுக்கிரன் நீச்சமாகிறது சிறப்பு. ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் நீச்சம்னா அது உச்ச பலன்களை தரப்போகிறது. கண்டிப்பாக கடன் நோய் தீரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தீராத பிணிகளும் தீரக்கூடிய ஒரு மாதமாக அதற்கு இந்த மாதம் ஒரு விதிவிலக்காக உங்களுக்கு அமையப்போகிறது. மேலும் இந்த மாதத்தினுடைய பலன்களை முழுமையாக எடுத்துக்கொள்ள அறுபடை வீடுகளினுடைய தலைவனான முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். வாழ்க வாழ்க வாழ்க.